இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
தாலூத்துடைய அந்த படையை அவங்க எதிர்த்து ஒரு கூட்டம் போகுது. ஒரு சின்ன கூட்டம் ஜெயிக்குது. அந்த ஜெயிக்கிற கூட்டம் என்ன சொல்கிறாங்க? எங்கள் இறைவனே, நீ எங்கள் மீது பொறுமையை செறிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்தி வைப்பாயாக, அன்றி நிராகரிக்கும் மக்கள் மீது எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக அப்படின்னு துவா செய்கிறாங்க. ஆதலால் அவர்கள் அல்லாவின் உதவியை கொண்டு அவர்களை முறியடித்து விட்டார்கள். இதில் எதிரிகளின் அரசனாகிய ஜாலூத்தை தாலூத்துடைய படையிலிருந்த தாவூத் வீழ்த்தினார். பின்னர் அவருக்கு அல்லாஹ் ஞானத்தையும் அரசாங்கத்தையும் அளித்து தான் விரும்பிய விரும்பியவைகளை எல்லாம் அவருக்கு கற்பித்து கொடுத்தான். இப்போ இந்த இடத்துல தாலூத்துக்கு அவங்க கேட்டாங்களே, எங்களுக்கு ஒரு மன்னரை நியமிங்க அப்படின்ட்டு, எங்களுக்கு ஒரு மன்னரை நியமிங்கன்னு சொல்லிட்டு சாமுவேல்கிட்ட போய் கேட்டாங்கல்ல. அப்போ அந்த இடத்துல அவங்க என்ன கேட்குறாங்க? மலிக்குங்கிற அந்த வார்த்தையை கேட்குறாங்க. இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஞானத்தையும் முல்கையும் கொடுத்தோங்கிறான். அதாவது அதே வார்த்தை இந்த இடத்துல வருது, இந்த இடத்துல அதே வார்த்தை இந்த இடத்துல வருது. அவர்களுக்கு என்ன கொடுத்தான்றான்? கத்தல தாவூத ஜாலூத், தாவூத் ஜாலூத்தை தாவூது கொன்றார். வ ஆதாஹுல்லாஹுல் முல்க், அவருக்கு முல்கை கொடுத்தோம். அப்போ அரசாட்சியை கொடுத்தோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல மீனிங் வருது. அப்போ அதே இடத்துல இவங்க என்ன சொல்றாங்க? தாவ் ரா தாவூத் நபியை மன்னராக்கினோம்னு மொழிபெயர்க்க மாட்டேங்கிறாங்க. டிரான்ஸ்லேஷன் இந்த இடத்துல எல்லாருமே என்ன பண்றாங்க? தாவூத் நபியை மன்னராக்கினோம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல அந்த முல்குங்கு என்ன மீனிங் கொடுக்குறாங்க? ஆட்சி அதிகாரம்னு கொடுக்குறாங்க. அப்போ தாலூத்து தாலூத்தை நியமிக்கும் போது என்ன சொல்றாங்க? மன்னருங்கிறாங்க. அப்போ அந்த தான் சொன்னல, ஒரு மீனிங்லேருந்து இன்னொரு மீனிங், ஒரே வார்த்தைக்கு மூணு மீனிங் இருக்குது. அந்த இடத்துல ஒரு மீனிங் இவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துகிறாங்க, இந்த இடத்துல ஒரு மீனிங் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னர்னு சொன்னால் மாட்டிக்குவாங்க. இன்னும் சில ஆலிம்கள் வந்து சொல்லிட்டும் இருக்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னருங்கிறாங்க. ஒரு அடிப்படையும் இல்லாமல் குரானுக்கு மாற்றமாக அவங்களுடைய உலமாக்கள் பேசுகிறாங்க. ஆனால் அந்த மக்களும் என்ன பண்ணுறாங்க? நம்ம உலமா சொன்னால் போதும், அவருக்கு எத்தனை டிகிரி இருக்குன்னு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த கொரோனா ஊசிக்கு ஒரு லேடி டாக்டர் ஒன்று பட்டியல் போட்டுருந்துச்சுல்ல, நான் எம்பிபிஎஸ், எஃப்ஆர்சி, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு டிகிரி இப்படி எண்ணி போட்டிருந்துச்சுல, அது மாதிரி இவங்களும் என்ன, நாங்கள் வந்து சனது பட்டிருக்கோம், நாங்கள் சனது வாங்கியிருக்கோம், நாங்கள் சர்ஃப் ஓதியிருக்கோம், நஹஃப் ஓதியிருக்கோம், நாங்கள் வந்து காரி பட்டம் வாங்கியிருக்கோம், இவ்வளோ டிகிரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன, குரானில் குரானுக்கு எதிராக கூட அவங்க பேசினாலும் அது என்னது, வேலிடு. இதே வந்து குரான் ஒரு ஆலிம் இல்லாத ஒருத்தர் குரானுக்கு விளக்கமாக உண்மையை பேசினா கூட அது என்னது, ஆலிம் இல்லை, அதனால் வந்து அது செல்லாது அப்படின்றாங்க. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பற்றி ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஹலீஃபாங்கிறது திட்டவட்டமாக குரானே சொல்லுது. அப்போ தாவூது நபி என்னவா இருந்தார்? இப்போ உதாரணத்துக்கு தாலூத்து மன்னர். அப்போ தாலூத்துக்கு அப்புறம் வர்றவர் யாராக இருக்கணும்? அவரும் மன்னராக தானே இருக்கணும். ஆனால் ஹலீஃபாங்கிறான்ல, புரியுதா? இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவரை கலீஃபா ஆக்கணும். எது எங்கே வருதுன்னா முப்பத்தெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா தாவூத் இன்ன ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்ஸ், தாவூதே உம்மை நான் கலீஃபாவாக பூமியில் ஆக்கியிருக்கேங்கிறான். என்ன சொல்கிறான், ஆகவே தாவூதே நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் கலீஃபாவாக ஆக்கினோம். இந்த இடத்துல கிளியர் கட்டாக கலீஃபான வந்துருச்சு இல்லை. இப்போ அது இந்த ஆயத்தை அப்போ அப்போ எதுக்கு மன்னர்னு அவருக்கு விளக்கம் கொடுக்குறாங்க? அப்போ எதை வச்சு இந்த மக்கள் வந்து தாவூத் நபி மன்னர் தானே, அப்போ மன்னராட்சி ஹராமுன்னு ஏன் பேசுறீங்கன்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. தாவூத் நபி கலீஃபான்னு குரான் பேசுது. நீங்கள் அரபியில் போய் செக் பண்ணி பாருங்கள், கலீஃபாங்கிற வார்த்தை முப்பத்தெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தாறாவது வசனத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது எந்த ஆதாரத்தை வச்சு இதை பேசுகிறாங்க? அப்போ அந்த ஆஸ் அந்த வசனத்திலேயே வெறும் கலீஃபான்னு மட்டும் அல்லாஹ் ப பேசலை, அந்த கலீஃபா எப்படி செயல்படுவாருங்கிறதும் சேர்த்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், பூமியில் உம்மை கலீஃபாவாக ஆக்கினோம், ஆகவே நீர் மனிதர்களுக்கிடையில் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்வீராக. மனிதர்களுக்கு மத்தியில் சத்தியத்தை கொண்டு நீ தீர்ப்பளிக்கணும், உங்க இஷ்டத்துக்கு நீங்க தீர்ப்பளிக்க கூடாது. இப்போ மன்னருக்கு மன்னருக்கு இதெல்லாம் ஆர்டரே போட முடியாது. மன்னர்னா நான் விரும்புறதை செய்வான், ஹக்கு எது பாத்தில் எதுன்னு பார்க்க மாட்டான். ஹக்கு எது, தாவூத் நபிக்கு ஒரு கிதாபு கொடுக்கப்பட்டுச்சு, தௌராத், அதை மறுக்க போறாங்களா? அப்போ தௌராத்தின்படி அவர் தீர்ப்பளிக்க முடியும். இவர் கையில ஒரு துளி அதிகாரமும் கிடையாது. இதுதான் கலீஃபாங்கிறது மீனிங். மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம், பின்பற்றினால் அது உம்மை அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழி தவற செய்துவிடும். அப்போ இந்த இடத்துல கலீஃபாவுக்கு இன்னொரு ஆர்டர் என்ன, உன் இஷ்டத்துக்கு நீ ஃபாலோ பண்ணக்கூடாது, உன்னுடைய மனோ இச்சை, அதாவது மனோ இச்சைன்னா உன் மனசு சொல்வதை நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போ மனசு சொல்றதை கேட்குறவன் பேர் யாரு? மன்னன். அவனுக்கு தோணுச்சுன்னா என்ன வேணாலும் செய்வான். அப்போ இந்த இடத்துல கிளியர் கட்டாக ஆர்டர் வந்துருச்சுல்ல. அப்போ இது மாதிரி தெளிவாக இருக்கும்போது நம்ம ஏன் போட்டு அவங்க குழப்புறாங்க? நிச்சயமாக அல்லாவின் பாதையை விட்டு வழி தவறி விடுகின்றார்களோ அத்தகையவர்கள் நாளை மறந்து விட்டதன் காரணமாக, கேள்வி கணக்கு கேட்கும் நாளை மறந்து விட்டதன் காரணமாக அவர்களுக்கு கடினமான வேதனை உண்டு. அல்லாஹ் என்ன சொல்றான், நான் சொன்ன மாதிரி நீ நடக்கணும், இல்லைன்னா உனக்கு இந்த மாதிரி மறந்து வாழ்கிறவங்களுக்கு கடினமான அந்த நாளில் வேதனை இருக்குது அப்படிங்கிறான். இதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவம் சொல்லலாம். எப்படின்னா, ஒரு மன்னர் யசீதுக்கு அப்புறம் கர்பலாலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பீரியடு முடிஞ்சு அஞ்சு அஞ்சு கலீஃபாக்களுடைய அந்த பீரியட்லாம் முடிஞ்சு ஒரு மன்னங்க மன்னர்களுடைய அந்த வாரிசு வந்து தொடங்குது. யாருது? பனு உமையாக்களுடைய ஆட்சி வந்து தொடங்குது. அப்போ அதில் வர்ற ஒரு மன்னருடைய அந்த அரண்மனையில் நடக்கிற ஒரு சம்பவம். அந்த மன்னருடைய அரண்மனையில் போய் ஒரு உலமாக்கல் குழு, இதெல்லாம் வந்து புகாரியுடைய தஃப்சீரில் வரக்கூடிய சம்பவம், புரியுதா? மன்னர்களை போய் புகழ்றது. அந்த ஆலிம்கள் உலமாக்கள் போய் என்ன பண்ணுறாங்க, நேராக மன்னர்கிட்ட போய் மன்னரை போட்டு சௌகரியத்துக்கு புகழ்றாங்க. மன்னர் ஒரு பெரிய பரிசை கொடுக்குறாரு, அதை வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. அவங்க என்னன்னு சொல்லி புகழ்ந்திருக்காங்கன்னா, மன்னர் எப்படி வேணாலும் வாழலாம், அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ஏன்னா உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள் யாருன்னா மன்னர்கள் தான். குரானில் வருது இல்லை, விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்போன்ட்டு. அப்போ விரும்புறதுனால தான் உங்களுக்கு ஆட்சியை கொடுத்துருக்கான். அப்போ விரும்பினவனை அல்லாஹ் கேள்வி கேட்பானா, நீங்கள் எப்படி வேணாலும் வாழுங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னருக்கு வந்து இவங்க போய் அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எதையும் கேர் பண்ணாதீங்க மன்னா, நீங்கள் தண்ணி அடிங்க, நீங்கள் விபச்சாரம் பண்ணுங்க, நீங்கள் கொலை பண்ணுங்க, கொள்ளையடிங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, அல்லாஹ் உங்களை மறுமை நாள்ல கேள்வி கணக்கே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? ஆலிம்கள் போய் சொல்லிட்டு வராங்க. இவருக்கு வந்து என்ன ஆயிடுது, மன்னருக்கு டவுட் ஆயிடுது. என்னடா இவ்வளோ தூரம் நம்மளை புகழ்றாங்களே, கொஞ்சம் ஓவராக தான் புகழ்றாங்களா, உண்மையிலே இப்படியெல்லாம் மார்க்கத்தில் இருக்கா? ஊருக்குள்ளே ஒரு ஆலிம் ஒருத்தர் அப்போ பாப்புலர், அவர் பேர் ஞாபகம் இல்லை, அவரை கூப்பிட்டு வர சொல்கிறான். அவங்கெல்லாம் மன்னர்கிட்ட வாலண்டியராக போக மாட்டாங்க, இப்படி ஏதாவது கூப்பிட்டாதான் பதில் சொல்கிறதுக்கு போவாங்க. அப்போ அவரை போய் கூட்டிகிட்டு வா அவரை அப்படிங்கிறாங்க. கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் குரானில் இருக்காம எனக்கு வந்து எவ கேள்வி கணக்கே கிடையாதுன்ட்டு, இது உண்மையா அப்படின்னு கேட்கணுன்னா அவர் என்ன சொல்கிறாரு, உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா உண்மையை சொல்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை சொல்லுங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உண்மையை துணிஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னோடனே அப்போ அவர் கேட்குறாரு, அல்லாவிடத்தில் நபி பெரியவரா மன்னர் பெரியவரா அப்படின்னு. நபி தான் அப்படின்னு. அப்போ தாவூது நபியை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், உன் இஷ்டத்துக்கு தீர்ப்பளிக்கக்கூடாது, தீர்ப்பளிச்சேன்னா மறுமை நாளில் உனக்கு வேதனை இருக்குன்றான். அப்போ தாவூது நபியவே அல்லாஹ் வந்து ஆட்சி கொடுக்கும்போது கேள்வி கேட்பேன்னா அப்போ நீங்களாம் என்ன என்ன கணக்கு மன்னா அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எங்களை நாசம் பண்ணுறது இந்த கும்பல் தான், எங்களை ஜால்ரா அடித்து எங்களை வழி தவற செய்கிறது இந்த கும்பல் தான் அப்படிங்கிற. இப்போ இன்றைக்கும் அந்த வேலை தான் நடக்குது, புரியுதா? மன்னராட்சி ஹராமு, அதிலிருந்து உண்மையிலே இவங்க மன்னருக்கு நன்மையை விரும்புகிறவங்களா இருந்தால் என்ன பண்ணணும், இது மார்க்கத்துக்கு முரணானதுங்க, இதன் மூலமாக நீங்கள் நரகத்துக்கு போயிடாதீங்கன்னு அவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணணும். அவங்கள அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு நல்வழி காட்டுறவங்கள அட்வைஸ் பண்ணி அவரையும் நாசமாக்கி இவங்களும் நாசமாக போய் மக்களையும் நாசமாக போகக்கூடிய அந்த வேலையை ஆல் இன் ஒன், என்ன சொல்கிறது, அந்த three in one four in one package மாதிரி மல்டி ஆல் இன் ஒன் பேக்கேஜில் எல்லாரையும் நரகத்துக்கு கூட்டு போகிற வேலை குரானுக்கு மாற்றமாக விளக்கம் கொடுத்து செய்கிறாங்க. இப்போ இதிலிருந்து கிளியர் கட்டாக நம்ம புரிஞ்சுக்கணும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலீஃபா. இப்போ இதுலேயே வந்து அடுத்த ஒரு ஃபித்னாவும் கிளப்புவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றா கிளியர் பண்ணிடணும். மன்னருடைய டெஃபினேஷனில் ஒரு டெஃபினேஷன், அதாவது மன்னருன்னா சுயமாக செயல்படுவாங்க, மனோ இச்சைப்படி செயல்படுவாங்க, குரான் ஹதீஸில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, முழுக்க முழுக்க அவங்க இஷ்டத்துக்கு ஆட்சி பண்ணுவாங்க. இதுதான் டெஃபினேஷன். அடுத்த ஒரு டெஃபினேஷன் என்னன்னா, மன்னர் அடுத்த மன்னர் டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்கும்? தன்னுடைய மகனுக்கு அந்த பதவியை தூக்கி வாரிசு முறையில் கொடுத்துருவாங்க. இதுவும் மன்னர் செய்ய வேண்டிய ஒரு செயல். இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அதுக்கு அடுத்த ஆட்சியாளர் யார் வரா? தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்புறம் யார் வரா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அப்போ அப்பாவுக்கு அப்புறம் பையன் வந்திருக்கிறார்ல, அப்போ இவர் மன்னர் தானே? எப்படி? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சரி அப்பாவுக்கு அப்புறம் பையன் வந்தால் இவர் ஆட்சி தூக்கி கொடுத்துருப்பார், ஓகே, அந்த வகையில் கூட நீங்கள் அப்படி ஒரு முட்டு கொடுத்துக்குங்க. நபி பட்டம் என்ன அவங்க சொத், அவங்க ஃபேமிலி சொத்தா? தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருக்கான்ல, அதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்போ நபியாக தேர்வு செய்யப்பட்டார்னா அப்புறம் யாருடைய செலெக்ஷன் அது? அல்லாவுடைய செலெக்ஷன் இல்லை. அப்போ அது எப்படி மன்னர் ஆட்சி ஆகும்? அப்பாவுக்கும் அல்லாஹ் நபி பட்டம் கொடுத்தான், பையனுக்கும் நபி பட்டம் கொடுத்தான். அப்போ ரெண்டு பேரும் நபியா இருக்கிறத வச்சே தெரிஞ்சுக்க வேண்டாமா இவங்க கண்ட்ரோலில் எதுவுமே கிடையாதுன்ட்டு. நபிமார்கள்ங்கிறவங்க என்ன, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஸ்டேரிங் அல்லாட்ட இருக்கும். நமக்காவது நன்மை தீமைன்னு ஏதோ ஒன்று இருக்கும், அவங்களுக்கு நன்மை மட்டும்தான், தீமையே அவங்க வாழ்க்கையில் வரவே வராது. பாவம்ங்கிற ஒரு சாப்டரே இருக்காது அவங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ஷனில் இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து ம ஷைத்தானுடைய அந்த தாக்குதல் இருக்காது அவங்களுக்கு, எந்த ஒரு தீமையிலையும் அவங்க போகவே மாட்டாங்க. குற்றமற்றவர்கள் யார்? நபிமார்கள் எல்லாருமே. அப்போ அந்த நபித்துவம் வந்து அவங்களுக்கு போயிருக்குல்ல, அப்போ அதை வச்சும் நம்ம புரிஞ்சுக்கலாம் அவர் மன்னர் கிடையாது, அல்லாவுடைய சாய்ஸ். அப்போ இதெல்லாம் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணுறான். அதாவது அல்லாஹ் சொல்கிறான்ல, மினல் ஜின், அதாவது ஃபீ யுஎஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ், உள்ளங்களில் ஊசலாட்டம் ஏற்படுத்துவாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி, அட ஆமாம் இல்லை கரெக்டாக தானே சொல்கிறாங்க, அப்பாவுக்கு அப்புறம் பையன் வர்றது தப்புன்னா இங்கே அப்பாவுக்கு அப்புறம் பையன் வந்திருக்காருன்னா பையனை யார் செலக்ட் பண்ணா?
இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, அப்பாவுக்கு அப்புறம் பையன் வந்தாலே மன்னர்னு ஆயிராது. அந்த அப்பாவுக்கும் மக்கள் ஓட்டு போட்டிருக்கணும், பையனுக்கும் மக்கள் ஓட்டு போட்டிருக்கணும். அப்பாவுக்கும் மக்கள் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா மன்னர் ஆக மாட்டார், பையனுக்கும் மக்கள் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா மன்னர் ஆக மாட்டார். ஆனால் கண்டிஷன் என்ன? ஆட்சி அல்லாவுடைய உத்தரவுப்படி இருக்கணும், இவங்க சௌரியத்துக்கு இருக்கக்கூடாது. இவ்வாறு மனிதர்களில் தீங்கு செய்யும் சிலரை மனிதர்களில் சிலரை கொண்டே அல்லாஹ் தடுக்காவிட்டால் இப்பூமி அழிந்தே போயிருக்கும். ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தார் மீது உலகத்தார் மீது கருணையுடையவனாக இருக்கின்றான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் வந்து ஒரு ரூல்ஸ் வந்து சொல்கிறான். நான் என்ன பண்ணேன், தாலூத்தை வந்து ஜாலூத்தை வந்து தாலூத்தை வச்சு அடித்தேன், அதுக்கு வந்து தாவூதை வந்து யூஸ் பண்ணேன். இது மாதிரி நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா, சிலரை கொண்டு சிலரை நான் தடுக்காவிட்டால், சில பேரை வச்சு சில பேருடைய தப்பை நான் தட்டி கேட்குறேன் பூமியில். அல்லாவுடைய மெத்தட் இது, புரியுதா? ஆளை வச்சு ஆளை அடிப்பான். எவன் ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணுறானோ அவனை இன்னொருத்தனை வச்சு அல்லாஹ் தாக்குவான். இப்படி நான் செய்யாவிட்டால் இப்பூமி அழிந்து போயிருக்கும். பூமியில ஃபசாது நடந்து நடந்து பூமி அழிவு பாதையை நோக்கி போயிருக்கும். ஆயினும் நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தார் மீது கருணையுடையவனாக இருக்கிறான். அப்போ இது வந்து அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்து, சரியா? இப்போ இந்த அல்லாஹ்வுடைய இந்த சுன்னத்து வந்து மாறாது, புரியுதா? எந்த ஒரு அநியாயத்தையும் அது ஒரு லெவல் வரைக்கும் அல்லாஹ் விட்டு வைப்பான். அது அல்லாஹ்கிட்ட வந்து ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது, அது எவ்வளோ தூரம் விட்டு வைப்பான். இப்போ நம்ம பார்த்து நம்ம அவசரப்படுவோம், என்ன இவ்வளோ அநியாயம் நடக்குது, இதெல்லாம் அல்லாஹ் தட்டி கேட்க மாட்டானே. அவன் ஒரு லிமிட் வச்சுருப்பான், இந்த அளவுக்கு அநியாயம் போச்சுன்னா தூக்கிடலான்ட்டு. இந்த டைமில் வந்து நபிமார்கள் அதெல்லாம் எல்லாம் பார்க்கவே மாட்டான், யாரை வேணாலும் வச்சு தூக்கிடுவான். காங்கிரஸ் ரொம்ப அநியாயம் பண்ணிச்சுன்னா பிஜேபி பிஜேபி விட்டு தூக்கிடுவோம். பிஜேபி ரொம்ப அநியாயம் பண்ணிச்சுன்னா காங்கிரஸ் வச்சு எல்லாம் தூக்கிடுவான். அமெரிக்கா ரொம்ப அநியாயம் பண்ணிச்சுன்னா தாலிபான் விட்டு அடிப்பான். தாலிபான் அதே கிறுக்கு பிடிச்சிருச்சுன்னா அமெரிக்கா விட்டு அடிப்பான். இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து ஒருத்தனுக்கு பவர் கொடுத்துருவான், ஒருத்தனை டம்மி ஆக்கிடுவான். இது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இப்படி நான் தான் தடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறோம் அமெரிக்கா ரொம்ப அநியாயம் பண்ணுது, இது பண்ணுது. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், ரஷ்யா மூலமாக ஒரு தடுப்பை வந்து அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்.